ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் மாநில நெடுஞ்சாலை கருங்குளம். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே தான் பார்க்கிங்க. மெயின் ரோட்டில் தான் இந்த பனை இருக்குது பாருங்கள். நேரே ஒரு பனை தெரியுது பஸ் வர்றதுக்கு ஃப்ரண்டில். இந்த பனையிலிருந்து அந்த ஒயிட் கலர் கல் தெரியுது பாருங்க இடது பக்கம். அதிலிருந்து தொடங்கி நான் நிற்க இந்த இடம் வரைக்கும் முகப்பு, அதாவது ஹைவேஸ் முகப்பு. இந்த அளவுக்கு ஒரு இடம் வந்து இருபத்தோரு சென்ட் தாங்க, வெறும் இருபத்தோரு சென்ட். ஒரு சைடு இந்த சின்ன ஒரு சைடில் ஒரு கால் வாய்ப்பு, அது அழகாக சிமெண்ட்டு கால் கட்டி விட்டுருக்காங்க, நமக்கு இடைஞ்சல் கிடையாது. இந்த போஸ்ட்டு நமக்கு பார்டரு, இங்கே இந்த போஸ்ட்டு, அங்கே அந்த பனை. இருபத்தோரு சென்ட் பாருங்க. ஒரு சென்ட்டுக்கு பத்து அடி போல் வந்திருக்குது. இது அவங்க எனக்கு எங்களுக்கு காமிச்சிருந்தே நான் உங்களுக்கு போடுறேன். சுமாராக ஒரு இரநூறு அடி, நூறு அடி வைங்கங்க, இரநூறு அடி இல்லை நூறு அடி எப்பவுமே. நூறு அடியே இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி இருபத்தோரு சென்ட்டுக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு கிடைக்காது. இப்போ எக்ஸாக்டாக இரநூறு அடின்னு நான் சொல்லலை உங்களுக்கு, ஒரு நூறு முதல் இரநூறு இருக்கலாம். நம்முடைய பார்வைக்கு தெரிஞ்சே சொல்கிறேன். எக்ஸாக்டாக வந்து பார்க்கணுன்னா உங்களுக்கு அந்த ஸ்கெட்சை பார்த்தா தான் அதனுடைய ஃப்ரண்டேஜை கரெக்டாக சொல்ல முடியும். இந்த போஸ்ட்லேருந்து அந்த பனை வரைக்கும் உள்ள ஃப்ரண்டேஜ் வயல் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கங்க. இந்த மாதிரி ஃப்ரண்டேஜ் அதிகம் வரும்போது உங்களுக்கு விலை அதிகம் வரும். ஒன்று, சென்ட் குறையும் போது விலை அதிகமாக இருக்கும். இது அப்படி இல்லை, மிக குறைவாக நாங்கள் பேசி வச்சிருக்கிறோம். அவங்களுடைய பண தேவையை அனுசரித்து நாங்கள் வந்து விலையை வந்து குறைச்சிருக்கிறோம். ஸ்ரீவைகுண்டம் தாலுகா தான் கருங்குளம். கருங்குளம் பஜார்லேருந்து ஒரு ஒன்னே முக்கால் கிலோமீட்டர் வரும். கருங்குளம் பஜார்லேருந்து மெயின் ரோடு பாருங்கள், எப்பவும் வண்டி வந்துட்டே தான் இருக்கும், போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு பிஸியான ரோடு. இது ஒரு சைடு, அந்த சைடு கால்வாய் இருந்து இது ஒரு சைடு. இரநூறு அடி, ஒரு ஒரு நூறு அடி போடுங்கங்க. இரநூறு அடி வேண்டாம், நூறு அடி போடுங்க. ஃப்ரண்டேஜ்னு வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அருமையான ஒரு இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு. கடைகளோ நாளைக்கு ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகை கொடுத்தா கூட இல்லை, இதை பிரித்து கொடுக்கணும் வரைக்கும் நல்ல விலையை கொடுத்துடலாம். இந்த நாற்பத்தோரு சென்டையும் மூணு சென்ட் ரெண்டு சென்ட் வச்சு கொடுத்தோன்னு வைங்க, நல்ல விலைக்கு கொடுத்துடலாம். திருச்செந்தூர் இந்த இடத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். திருநெல்வேலி நேஷ்னல் ஹைவே போய் டச் பண்ணோன்னா பன்னிரெண்டு கிலோமீட்டர். திருநெல்வேலியிலேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர். ஒரு சென்ட்டுக்கு ஒன்னே முக்கால் லட்சத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு லட்ச ரூபா டெஃபினட்டாக வேணும்னு கேட்டாங்க. நாங்கள் அதை குறைச்சி ஒன்னே முக்கால் வச்சுருக்கோம். ரொம்ப ரூபா குறையாது, அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்ப இருக்காதுங்க.
நான் அதை முதல்ல சொல்லிட்டேன். அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப இருக்காது. தற்சமயம் வந்து ஒரே கையெழுத்து தான், ஈஸியாக முடிஞ்சிடும். நல்ல ஒரு லேண்டு. சொல்லுங்க, இடத்த கொண்டு காணிக்கிறோம். திரும்பவும் சொல்லுங்க, இதில் ரொம்ப குறைக்க முடியாது. ஏன்னா விலை அதிகம் போகக்கூடிய ஒரு இடமாகும், நல்ல ஃப்ரண்டேஜ்னால. ஸோ பேசி குறைக்கலாம். Thank you.